காகங்கள் கழுகுகளை எதிர்த்து கொண்டே இருக்கும். ஆனால் கழுகுகள் காகங்களை எதிர்ப்பதில்லை. தன் நிலையிலிருந்து மேலும் மேலும் உயர்ந்து பறந்து கொண்டே செல்லும். ஆனால் காகமும் அவற்றை பின்தொடர்ந்து எதிர்க்க செல்கின்ற போது மூச்சு திணறல் ஏற்பட்டு கீழாக வந்துவிடும். அதுபோல சில மனிதர்கள் ஒரு சிலரை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். காகங்களைப் போல பின்தொடர்ந்து எதிர்த்து கொண்டே வருவார்கள். ஆனால் கழுகுகள் உயர உயர பறந்து கொண்டே செல்லும். காகங்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு கீழாக சரிவது போல அவர்களும் சரிந்து விழுவார்கள். காரணமின்றி ஒருவரை குறை சொல்வது, மட்டம் தட்டி பேசுவது, முதுகுக்கு பின்னால் குத்தி பேசுவது, புறம் கூறுவது காகங்களுடைய செயலாக இருந்தாலும் காகங்களால் மேக கூட்டத்திற்கு மேல் பறந்து செல்ல முடியாது. எனவே நாம் கழுகுகளைப் போல இருக்க வேண்டும். கழுகுகள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கின்ற போது கூட பலமுறை பரிசோதித்து தான் நண்பர்களை தேர்வு செய்யும். நாமும் நல்ல நண்பர்களை தேர்வு செய்வோம். நல்ல மனிதர்களின் செயல்களை கற்றுக்கொள்ள அவர்களை பின்தொடர்வோம்.